இவர் எங்கள் அண்ணன் மகன், பெரியவர். இவர் எங்கள் அக்கா மகன் வீடு கட்டியிருக்காரு. வீடு பாருங்கள், மேலே மாடியில் போகிறதுக்கு வழி இருக்குது. மேலேயும் 2 ரூம் கட்டியிருக்காங்க. மேலே இருக்குது. எங்கள் அக்கா மகன் கட்டியிருக்காரு இந்த வீடு. நிற்கிற இது ஒரு பெட்ரூமு. எல்லாம் ஆள் இருக்காங்க பாருங்கள். இது வெளியே இந்த பக்கம் என்ட்ரன்ஸ் கேட்டு, பால்கனியில் வெளியே பாருங்க. சூப்பரான கிளைமேட்டு, மரம் செடி கொடி எல்லாம் இருக்குது பாருங்க. ஆமாம் பாருங்கள். இது எங்கள் நாத்தனம்மா வாங்கி கொடுத்த டேபிள். இன்னும் அரேஞ்ச் பண்ணல, எல்லாம் மண்டபத்தில் விருந்து. அதனால் மண்டபத்தில் வந்து இந்த விருந்து வச்சுட்டு எல்லாம் வீடு பார்க்கலான்னு வந்தோம். எல்லாம் அவங்கவுங்க கிஃப்ட்டு நிறைய கொடுத்துருக்காங்க, எல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. இது கிச்சனு ஒன்றும் எல்லாம் செட் பண்ணல பாருங்கள். எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. மேலெல்லாம் டோர் போட்டாங்க. மண்டபத்தில் தான் விருந்து. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஆ பாருங்கள், இது படி. நான் மேலே ஏறுறேன் பாருங்கள். இது படி. படி உயர உயரமாக கட்டியிருக்காங்க, ஏற முடியலையா. ஸ்டெப்பு. இங்கேயும் கூட்டம். இங்கே பாருங்கள், கார்டன் மாதிரி வச்சுருக்காங்க அழகா. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஏய் இரு டாக்டர்மா. சரிம்மா. மேலே 2 போர்ஷன் கட்டியிருக்காங்க. வாடகைக்கு விடுறதுக்காக விட்டுட்டாங்க, வாடகைக்கு விட்டாங்க. பாருங்கள், கீழே அவங்க குடியிருந்துக்கிறதுக்காக இது வந்து வாடகைக்காக. அல்லாஹ் அக்பர். பாருங்க, இங்கே கிச்சன் இதெல்லாம் போட்டிருக்காங்க. யாரோ படுத்திருக்காங்க. நிறைய ஆளுங்க இருக்காங்க. அதனால இன்னும் ரூம் நான் கவர் பண்ண முடியல. இது மேலே மொட்டை மாடிக்கு போகலாம். வந்து பள்ளப்பட்டியில் பாருங்கள் எப்படி வீடுங்க இருக்குது, எவ்வளோ அழகழகாக இருக்குது. நல்ல நல்ல வீடுங்க இருக்கும் இங்கெல்லாம். வாடகையும் அதே மாதிரி தான். இந்த பூவெல்லாம் எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்க. இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்.